நெற்றியில் கூடுதல் வாலுடன் பிறந்த நாய்க்குட்டி. தற்போது இணையத்தில் இந்த நாயின் புகைப்படம் வைரலாகி உள்ளது. பலரும் இதனை யூனிகார்ன் என்று குறிப்பிடுகின்றனர். அமெரிக்காவில் மிசோரியில் பிறந்து பத்து வாரங்களே ஆன நாய்க்குட்டி ஒன்றுக்கு நெற்றியின் நடுவில் கூடுதலாக ஒரு வால் வளர்ந்துள்ளது. மேக்ஸ் மிஷன் எனப்படும் லாப நோக்கமற்ற அமைப்பு கைவிடப்பட்ட நாயினை மீட்டுள்ளது. தற்போது இணையத்தில் இந்த நாயின் புகைப்படம் வைரலாகி உள்ளது. பலரும் இதனை யூனிகார்ன் என்று குறிப்பிடுகின்றனர். கூடுதல் வாலுடன் வளர்ந்து வரும் இந்த நாய் காலில் காயத்துடன் கைவிடப்பட்டிருந்தது. நெற்றியில் உள்ள வாலை நாய் அசைப்பதில்லை என்று மேக் மிஷன் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேக்ஸ் மிஷனை இயக்கும் ரேசல் ஸ்டெஃபக்சன் பிபிசியிடம் நாய்க்குட்டிக்கு இந்த வாலினால் வலி ஏதும் ஏற்படவில்லை என்றும் பல மணி நேரம் விளையாடுகின்றது என்றும் கூறியுள்ளனர். நாயினை பாதுகாக்கும் அந்த அமைப்பில் உள்ள நபர் தனது பதினாறு வருட அனுபவத்தில் இப்படி ஒரு நாய்க்குட்டியை பார்த்ததே இல்லை என்று கூறியுள்ளார். இந்த கூடுதல் வாலை நீக்க தேவை இருக்காது என்று மேக்ஸ் மிஷன் அமைப்பு பிபிசியிடம் தெரிவித்துள்ளது. இந்த கூடுதல் வால் நாய்க்கு உண்மையிலேயே பிரச்சனையாகவோ தொந்தரவாகவோ மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஊழியர்கள் தெரிவித்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.